சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாஞ்சில் சம்பத் அவர்கள் விஜய் கட்சியில் போய் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நான் புதுசாக பிறந்தது போல இருக்கு சொல்லியிருக்காரு.
எங்கள் உலகத்திலே நீங்கள் வணிகர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
எப்படி சார்?
வீடு விற்று பார்த்துருப்ப, நகை விற்று பார்த்துருக்க, வாயை விற்று ஒரு ஒரு இது சம்பாதிக்கிறான்னா ஒரு மனுஷன், அது வந்து நாஞ்சில் சம்பத்து. நாஞ்சில் சம்பத் வந்து முதல்ல வைகோ கூட இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி அம்மா அந்த ஜெயலலிதா கூட வந்தார். அவன் இன்னும் கார் கொடுத்தாங்க. அதனால ஒரு காசு கொடுத்தா அந்த பக்கம் தான் போவாரே தவிர மற்றபடி நாட்டுக்காகவோ அவருடைய கருத்துக்காகவோ இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த நம்ம ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு இது அதிகமாக விமர்சித்து ரொம்ப கேவலமான விமர்சிப்பவர் அவர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டி நகரில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு ஓட்டுலாம் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க திமுக. அதுக்கு அதனுடைய காரணமே நாஞ்சில் சம்பத்தை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி தான் முதல்வர் அவர்களை கிழி கிழின்னு கிழிச்சார், ரொம்ப கேவலமாலாம் பேசினார். அப்புறம் இவரே போய் எங்களுக்கு முதலமைச்சர் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது மக்கள்கிட்ட நிறைய அதிருப்தி இருந்தது. இப்போ அதே எதிர் அதிருப்தி விஜய் கட்சியிலையும் போய் இவர் பேசுவார். இவர் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இவர் வாடகை வாயன்னு தெரியும், காசுக்காக போகிறதுன்னு தெரியும். அதே மாதிரி அவருக்கு என்னென்னா ஒரு சிற்றின்பவாதி. அவருக்கு தெரிந்தது என்ன, நிறைய விஷயங்கள் நீங்கள் ஊடகத்திலே வந்திருக்கு, நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். ஒரு பொம்பளை இது, அதுக்கப்புறம் தண்ணி அடிப்பார், இதெல்லாம் வந்து போனது தான். அது அதனால தான் எடப்பாடி இவரை கட்டி விட்டதுக்கு காரணம் என்னென்னா, இன்னோவா காரை கொண்டு போய் மார்வாடிகளில் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பொம்பளை விஷயத்தில் போய் மாட்டினார், தண்ணி அடித்தார். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா எடப்பாடி கட்டி விட்டார். எடப்பாடி கட்டி உடனே திக்கு தெரியாத காட்டில் இருக்கும்போது திரும்பி திமுக ஆதரவு கொடுக்குது. திமுகவிலேருந்து திரும்பவும் போய் அவங்க தெரிஞ்சு போச்சு, எலெக்ஷன் டைமில் ஏதாவது பண்ண போகிறோன்னு சொல்லி அவங்க ஸ்மெல் வந்துச்ச உடனே நேராக இவர் போய் விஜய் காலடியில் போய் விழுந்துட்டார். அதுதான்.
சார் இந்த வீடியோ பல இடத்துல வைரலாக இருந்தது, அந்த பொம்பளை சோக்குன்னு சொன்ன விஷயம் அது உண்மைதானே சார்? அது நிறைய ஃபேக்குன்னு சொல்கிற மாதிரி
ஆமாம், வந்ததே அவர் நிறையா அவர் பொம்பளை கூட இருக்கிறது, அதே ஆ தண்ணி அடிக்கிறாரு, அது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க.
மசாஜ் பண்ணுற மாதிரி.
அந்த அம்மா வந்து அரை நிர்வாணத்தில் இருக்காங்க. இதெல்லாம் வந்தது தானே. அப்போ அவர் மேலே இல்லைன்னா அவர் நேராக கேஸுக்கு போய்க்கலாம்ல, ஒரு கோர்ட்டில் கேஸ் போடலாம், இல்லை போலீஸ் புகார் கொடுக்கலாம், எதுவுமே தெரில. அது உண்மை. அதனால தான் அவர் கம்முன்னு அமைதியாக இருந்தார்.
சார் இவர் தொடர்ந்து இது மாதிரி கட்சி மாறுதல் அது எப்படி சார் பார்க்குறேன்? ஏன்னா நிலையாக ஒரு கட்சியில் அவர் திராவிட கொள்கைன்னு பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து தெரியும். திடீர்னு இது மாதிரி போயிட்டு மாறும்போது எப்படி சார் இருக்கும் அந்த வெறுப்புணர்ச்சி?
ஏங்க, இவன் பிழைக்க வந்தவன். முதல்ல இந்த பெரியார் அவர்களை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் நம்ம ஜீவா அவர்களுக்காக பேசியிருந்தான் அந்த ஆள். அப்புறம் பிழைக்க வந்தது தான் அடிக்கடி மாற்றுவார். இப்போ அங்கே கூட எவ்வளோ நாளைக்கு இருப்பாருன்னு தான் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அதுவும் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இவர் பேய் இவர் இவர் எதெல்லாம் தாவாக்கா இதில் போய் பேசும்போது, மேடையில் பேசும்போதெல்லாம் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய இதுவாக நடந்துச்சு. விஜய் அவர்கள் கண்டிப்பாக இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய கருத்து.
நன்றிங்க சார்.
நன்றி.